ஜெகதீஷ், இங்க உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுருப்பா.
அவசரமான சூழ்நிலையிலும் தவெக தலைவர் விஜய் உச்சரித்த ஒரே பெயர் ஜெகதீஷ். யார் இவர்? விரிவாக பார்க்கலாம். தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் விஜய் ஜனநாயகன் படத்தோடு சினிமாவுக்கு குட் பை சொல்லிவிட்டு தமிழக வெற்றிக் கழகம் எனும் கட்சியின் தலைவராக முழுநேர அரசியல்வாதியாக செயல்பட்டு வருகிறார். சினிமாவில் விஜய்க்கு வலது இடதுகரமாகவும் அனைத்துமாகவும் இருந்த ஜெகதீஷ் பழனிசாமி அரசியலிலும் அவர் உடனேயே இருக்கிறார். தவெகவில் இணை பொருளாளர் என்ற முக்கிய பொறுப்பும் இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. துப்பாக்கி படத்தில் விஜய்க்கு ஜெகதீஷ் என்ற பெயரை வைத்ததற்கு காரணமே இந்த ஜெகதீஷ் தான் என்கிறது சினிமா வட்டாரம். ஜி வி பிரகாஷ் டீமில் இருந்த ஜெகதீஷை விஜய்க்கு அறிமுகப்படுத்தியவர் ஏ ஆர் முருகதாஸ். ஒரு கதையை ஜெகதீஷ் கேட்டு ஓகே சொன்னால் அதில் விஜய் கையெழுத்திட்டு நடிக்க ஒப்புக்கொள்வார். நம்பிக்கை என்ற ஒற்றை வார்த்தைதான் அதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. இவரை நம்பி ஒரு வேலையை கொடுத்தால் பக்கா ஸ்கெட்சுடன் கன கச்சிதமாக அந்த வேலையை முடிப்பதில் வல்லவர் ஜெகதீஷ் என்று நம்புகிறார் விஜய். தற்போது தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குனரான லோகேஷ் கனகராஜை விஜய்க்கு அறிமுகப்படுத்தியதே ஜெகதீஷ் தானாம். கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த ஜெகதீஷின் உறவினர்தான் நடிகர் கதிர். விஜய்க்கு மட்டுமல்ல, கீர்த்தி சுரேஷ், சமந்தா உள்ளிட்ட பல முன்னணி நட்சத்திரங்களுக்கு சினிமாவில் ஜெகதீஷ் தான் காட்ஃபாதர் என்கிறது சினிமா வட்டாரம். தி ரூட் என்ற செலிபிரிட்டி மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தை நடத்தி வரும் ஜெகதீஷ் மாஸ்டர், லியோ, ஜனநாயகன் படத்தின் இணை தயாரிப்பாளராகவும் உள்ளார். ஒரு சில பட விழாக்களில் ஜெகதீஷ் பெயரை மறக்காமல் குறிப்பிட்டு பேசியிருப்பார் விஜய். தி ரூட் என்ற இவரது நிறுவனத்தில் உள்ள நடிகர்களை தவிர மற்ற யாரையும் வளர விடுவதில்லை என்ற சர்ச்சையும் இவரை சுற்றுவதோடு பாலிவுட்டை ஒரு சில குழுக்கள் கைக்குள் வைத்திருப்பது போல் தமிழ் சினிமா ஜெகதீஷின் கரங்களுக்குள் செல்ல வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது.